Hi Rednool Nangai viewers, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் Beauty Therapist Vasundhra. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு காமன் டவுட்டுக்கான ஒரு சொல்யூஷன். நிறைய பேருக்கு தேன் வந்து நம்ம சருமத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆனால் அவங்களுக்கு கூடவே ஒரு டவுட்டும் இருக்கும். அதாவது தேன் போட்டால் வெள்ளை முடி வந்துருமா, முடி நரைச்சிருமா அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே உண்டு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தேன் வந்து ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், ரொம்ப ரொம்ப நல்லது. தினமுமே கூட நம்ம காலையில் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு நமக்கு வேணுங்கிற மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியான தேன் உங்களுக்கு கிடச்சதுன்னா அதை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சருமத்துக்கு போடும்போதும் ரொம்ப நல்லது. அது ரொம்ப நல்ல கிளென்சர், ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்ஃபாலியேட்டர், வேண்டாத இறந்த செல்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஸ்க்ரப் மாதிரி வச்சு எதையும் தேய்க்க தேவையில்லை. இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணாலே ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸலண்ட் மாய்ஸ்சரைசர், தேனை விட ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேன் வந்து ரொம்ப நல்ல ஹை கண்டென்ட் ஆஃப் வாட்டர் அதில் இருக்கிறதுனால அது வந்து ஸ்கின்னுக்கு நல்ல மாய்ஸ்சர் கொடுக்கும். ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக சப்பிளாக வச்சுக்கும். அதே மாதிரி ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு 40, 45ல் இப்போல்லாம் வந்து 35லேயே கூட லைன்ஸ் அண்ட் ரிங்கிள்ஸ் வருது, ரொம்ப சீக்கிரமே நான் வந்து கோடுகள்லாம் தென்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தினமும் காலையில் தேன் அது கூட சிலதெல்லாம் ஆட் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய யூசஸ் இருக்குது, நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஆனால் தலையில் படும்போது சில வேளைகளில் இல்லை முடியில் படும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஐப்ரோஸ்லேயோ இல்லைன்னா முஷ்லேயோ படும்பொழுது சில பேருக்கு அது வந்து ப்ரௌனாக மாறி இருக்கிறத பார்க்குறோம். அது ஏன்னா அதில் வந்து இருக்கக்கூடிய சில இன்க்ரீடியன்ட்ஸ் அது வந்து நம்ம ஒரு ப்ளீச் எஃபெக்டை அது கொடுக்கும். லைட்டாக வந்து எலுமிச்சை சாரோட தேன் கலக்கும்போது அந்த எஃபெக்ட் லைட்டாக இருக்கும். ஆனால் திரும்ப 2-3 நாள் வெயிலில் போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கருப்பாக மாறிடும். ஸோ அது அப்படியே வெள்ளையாக மாறவே மாறாது. ஸோ அதில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய உலகத்தில் நிறைய பியூட்டி ரெமெடிஸில் தலைக்கே தேன் அப்ளை பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் அதை ரொம்ப பயந்துகிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நம்ம முகத்துக்காவது அதை யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படி அது ஒரு ஒரு ஸ்டெப்பாக யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் நான் யூஸ் பண்ண போகிறது ஒரு கிளென்சிங் ஸ்க்ரப். அதாவது கிளென்ஸும் பண்ணும், வேண்டாத இறந்த செல்களையும் எடுக்கும். ஸோ கொஞ்சம் நான் சுகர் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ ஒரு ஃபேஸ் நெக்குக்கு வேணுன்ற அளவு 2 டீஸ்பூன் சுகர், அதே மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் தேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக மெல்ட்டெல்லாம் ஆகாது. ஸோ அதனால் இது யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக யூஸ் பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் இதை அப்படியே விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணலாம். தேனும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து லைட்டாக கழுத்தில் முகத்துலலாம் ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ஜஸ்ட் ஜென்டலாக இந்த மாதிரி இப்போ நான் செய்கிற மாதிரி ரோட்ரி மூவ்மெண்ட்ஸில் இது உங்கள் கைகளுக்கு கூட யூஸ் பண்ணலாம். கை வந்து சுருக்கமாக இருக்குது, சில பேருக்கு இந்த நக்கல்ஸ் எல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கை வந்து ரொம்ப சொரசொரப்பாக இருக்குது. சில பேருக்கு நிறைய வீட்டு வேலைகள் செய்யும்போது கை ரொம்ப சொரசொரப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்ச நேரம் இதை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியால் ஃபேஸில் ஸ்ப்ளாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ளாஷ் பண்ணால் உங்களுக்கு வந்து அழுத்தி தேய்க்காமல் அந்த இதெல்லாம் போயிடும். வேண்டாத இறந்த செல்கள் எல்லாம் இது கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். இந்த 2 காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் இதில் தக்காளி ஜூஸ் கூட ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ அது கூட பண்ணலாம். பட் சில பேருக்கு அலர்ஜி இருந்ததுன்னா ஜஸ்ட் ஹனியும் சுகரும் ஆட் பண்ணி ரொம்ப நல்லா காம்பினேஷன் ட்ரை பண்ணுங்கள். நல்ல தேனாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் சுகர் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், அதோடைய கிரானியூல்ஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கணும். அப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கே தெரியுது, ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த கை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ செய்யலாம். இதுக்கு அடுத்ததாக யூஸ் பண்ணுறது தேன் கலந்த ஒரு ஃபேஸ் பேக். அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அடுத்தபடியாக நான் க்ரீன் டீ ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ ஒரு க்ரீன் டீ பேக் ஒன்று நான் போட்டுட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் ரொம்ப நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ ஓட்ஸ் தான் நான் இன்றைக்கி ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஃபேஸ்க்கு வேணுன்றது ஒரு 2 to 3 teaspoons of oats face and நெக்குக்கு. ஓட்ஸை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்போ தான். ஸோ அது கூட நான் சேர்க்க போகிறது ஒரு 2-3 ஸ்பூன் தக்காளியோடைய ஜூஸ். So tomato juice, இது ஆப்ஷனல், வேணும்னா இதை சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தக்காளி அலர்ஜியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து இதை விட்டுடலாம். அவங்களுக்கு க்ரீன் டீ மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் செஞ்சு வச்சுருக்கிற க்ரீன் டீ, அதுலேருந்து ஒரு 2-3 டீஸ்பூன், கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு பார்த்தா தெரியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்ததாக அதில் யூஸ் பண்ணுறது தேன். ஸோ இன்றைக்கி நம்ம தேனை பற்றி பார்க்குறதுனால அது ஃபேஸ்க்கு இந்த மாதிரி விதங்களில் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேன்.
இது ஆல்மோஸ்ட் எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்க்கும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எக்ஸப்ட் அந்த டொமேட்டோ அலர்ஜி உள்ளவங்களுக்கு மட்டும் அதை விட்டுடலாம். ஸோ இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். இந்த மிக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதை நான் யூஸ் பண்ணுறேன். இது அப்படியே கொஞ்சம் மேல் நோக்கி ஃபேஸ் நெக்கில் போட்டிங்கன்னா ரொம்ப டைட்டனிங்காக இருக்கும். ஏன்னா ஓட்ஸ் இந்த நல்லா டைட்டனிங் எஃபெக்டை கொடுக்கும். அதே மாதிரி இந்த தேன் அவ்வளோ நல்லது. ஸோ அது மாதிரி ஒரு 2-3 கோட் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி ஃபேஸில் வாட்டர் ஸ்ப்ளாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வச்சு அழுத்தி தேய்க்க தேவையில்லை, ஜஸ்ட் வாட்டர் ஸ்ப்ளாஷ் பண்ணாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஓட்ஸ், தேன், க்ரீன் டீ, ஹனி இதெல்லாம் பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். ஸோ இதை எடுத்துடுறோம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக. இது நான் கையில் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து உங்களுடைய முகத்துக்கும் கழுத்துக்கும் செஞ்சுக்கலாம், உடம்புக்கும் கூட செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ உடம்புக்கு செய்யும்போது வின்டரில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது அவ்வளோ ஒரு நல்ல நரிஷ்மெண்ட் கிடச்சிருக்கு ஸ்கின்னுக்கு. ஸோ எக்ஸ்பென்சிவான க்ரீம்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறத விட நம்மக்கிட்ட இருக்கிற ஹேர்ப்ஸை வச்சு நம்ம என்னெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும் அண்ட் நல்ல எஃபெக்ட்ஸை கொடுக்கும். ஸோ அதுதான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நான் இதை தொடச்சிட்டு பார்க்குறேன். பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. தொட்டு பார்க்கும்போதும் சாஃப்டாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது தேன். தேனோட கூட நிறைய இதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹேர்பல் திங்ஸில் நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதுக்கு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.